ஹாய் மக்களே, நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோம்னு கேட்டிங்கன்னா மேட்டுப்பாளையம் போகிறோம். நமக்கு வேண்டியப்பட்ட கஸ்டமர் வந்து ராயல் என்ஃபீல்டு கேட்டிருந்தாங்க. 2-3 நாளாக தொலைவிட்டு இருந்தோம். வண்டி கிடச்சிருச்சுங்க. 2023 மாடலு. ஃபோட்டோ காமிச்சோடனே உடனே அட்வான்ஸ் போட்டார், என்ன ஏதுன்னு கூட கேட்காம. இப்போ பார்ட்டி கரூர்லேருந்து வந்துட்டுருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்க. வந்துட்டு எனக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நான் வீட்டில் இருந்தேன். இப்போ ஆஃபீஸ் போயிட்டு ஆஃபீஸ்லேருந்து அங்கேருந்து காரில் போயிடுவாங்க. உண்மையாலுமே ரொம்ப நம்பிக்கையோடு போட்டு விட்டாரு. ரொம்ப நம்புகிறாங்க. எனக்கு இந்த மாதிரி நிறையா பேர் நம்புறீங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நேற்று ஒரு அண்ணாவுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு எனக்கு ராயல் என்ஃபீல்டு பைக் வேணும், நான் ஆர்மியில் இருக்கேங்க, மகாராஷ்டிராவில் இருக்கேன், நான் 3ஆம் தேதி வந்துடுவேன், வர்றதுக்குள்ளே எனக்கு என்ஃபீல்டு எடுத்து வச்சுருங்க நீங்கள், நான் ஃபுல் பேமெண்ட் உங்களுக்கு அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இப்படி நான் எல்லாருமே என்னை நம்புறீங்க, என்னை நம்பி அட்வான்ஸ் போடுறீங்க. நிறையா கார் டெலிவரி கொடுக்குறோம். செமையாக இருக்குங்க உண்மையாலுமே. உங்களோட நம்பிக்கைக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அண்ணனும் கஸ்டமரும் சரியான கேரக்டரு. அண்ணா செம்ம ஜாலியாக பேசிட்டு வந்துட்டு இருந்தோம். அவரோட லைஃப்பில் நடந்தது, என் லைஃப்பில் நடந்தது இதெல்லாம் பேசிட்டு. டிரைவர் அண்ணாவும் செம்ம கேரக்டருங்க. 2023 model, matte black, TN 42 BZ 008ங்க. வண்டி அட்டகாசமான வண்டி, சிங்கிள் கிராச் கூட கிடையாது. டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோங்க. இது 5 நிமிஷத்தில் அட்வான்ஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். எல்லா ப்ராசஸும் பண்ணிட்டோம். அண்ணா என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்கள் பேசிட்டீங்களா தம்பி, நீங்களே பேசுங்க, நான் உங்கள்கிட்ட வேறு எதையுமே கேட்க மாட்டேன் அப்படின்ட்டார். ரேட்டு கூட அண்ணா எதுவுமே பேசலை. நீங்கள் சொன்ன ரேட்டுக்கு நான் எடுத்துக்கிறேன் தம்பி அப்படின்ட்டாரு. நம்ம மேலே அவ்வளோ நம்பிக்கைங்க. உண்மையாலுமே நீங்கள்லாம் இவ்வளோ நம்பிக்கை வைக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எங்கள் அப்பா அம்மா என் மேலே நம்பிக்கை வைக்கிற மாதிரி இருக்குது. கஸ்டமர் என் மேலே என்னை நம்புறது ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எல்லாத்துக்குமே நன்றிங்க. இதோ ப்ராசஸ் பண்ணியாச்சுங்க. 1 lakh advance கொடுத்துட்டோம். 96,000 டுடே கொடுக்குறோம். வீடியோ போகிற அன்னைக்கு கொடுக்குறோம். கொடுத்துட்டு புக்கு வாங்கிக்கிறோங்க. அண்ணா வந்து ஃபேஸ் காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, அதனால தான் காட்டலை. அண்ணா கரூருக்கு வரைக்கும் என்ஃபீல்டுலேயே போயிட்டார். ஒரு டயர்டு இல்லை, எதுவும் இல்லை தம்பி, சூப்பராக இருந்துச்சு தம்பி அப்படிங்கிற. மழை வேறு 8 மணிக்கு மேலே நைட்டு மழையில் நனைஞ்சிட்டே போயிட்டார் அண்ணா. அவ்வளோ பிடிச்சிருக்கு, அவ்வளோ லைக் பண்ணார். உண்மையாக என்னை ரொம்ப நம்புகிறாங்க. எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. திருப்பூர் பைக்கர்ஸ் எல்லா பக்கமும் போயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எல்லாமே உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் தான். அண்ணா அவ்வளோ எதுவுமே கேட்கல. வண்டி பிடிச்சி வண்டி காமிச்சேன், ஓகே தம்பி அட்வான்ஸ் போடுங்க, வண்டி எடுத்துகிட்டு வாங்க, வேறு எதுவும் பேசாதீங்க, நீங்கள் ரேட்லாம் பேசாதீங்க அப்படின்னு ஒரே வார்த்தை சொல்லிட்டாருங்க. உண்மையாலுமே உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதேமாதிரி லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. என்ன வண்டி வேணுனாலும் கால் பண்ணுங்கள் திருப்பூர் பைக்கர்ஸ்க்கு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.